ரெண்டு நண்பர்கள் ரெண்டு பேரும் வெளிநாடு போகிறார்கள். ஒருவர் ஒரு வாரத்திற்கு முன்னாலே போகிறார், இன்னொருவர் அடுத்த வாரம் போகிறார். விமான நிலையத்தில் உறவுகள் எல்லாம் அவரை வழி அனுப்பி வைக்கிறார்கள். முதல் வாரம் சென்றவரை இந்த அடுத்த வாரம் போகக்கூடியவரும் அங்கே சென்ட் ஆஃப் செய்வதற்காக வந்திருக்கிறார். உறவுகளெல்லாம் அவர் பிரிவதை பார்த்து அழுகிறார்கள், அவரை கட்டி தழுவுகிறார்கள். எல்லார் கண்களிலும் கண்ணீர். அவர் நெடுந்தூரம் வெளிநாடு போவதனால் எல்லாரும் அழுதாலும் அடுத்த வாரம் போகக்கூடியவர் அவ்வளவாக அழுகவில்லை. காரணம், பின்னாடியே நான் வர்றேன், நாம அங்க வந்து சந்திக்கலாம் என்கிற அடிப்படையில் அடுத்த வாரம் போகக்கூடியவர் அவ்வளவாக அழுகப் போவதில்லை. இதுதான் இன்னா லில்லாஹுவின் தத்துவம். ஒருவர் முன்னாலே போக நானும் பின்னாலே வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்களும் பின்னாலே வருகிறோம் என்கிற போது அந்த சோகங்கள் ஏற்படுத்துகின்ற சுவடுகளை குறைத்து விடக்கூடிய அற்புதமான வார்த்தை தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், தத்துவார்த்தமான வார்த்தை.